தொடர்ந்து நடைபெற இருக்கின்றன. அன்பர் பெருமக்கள் அது வழிபாட்டிலும் கலந்து கொண்டு அருள் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். இன்று மாலை நான்கு மணி அளவிலே சிறப்பு வேள்வியும், அதைத் தொடர்ந்து ஆறு மணி அளவிலே திருவிளக்கு கூட்டு வழிபாடு சிறப்புற நடைபெற இருக்கின்றது. ஆகவே வராத அன்பர்களுக்கு அலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்களை வர வைத்து நீங்களும் அவர்களும் புண்ணியம் பெற்றுய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி
அற்புத கோலம் நீண்டு அருமறை சிரத்தின் மேலாம்
துப்பன வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று
செப்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவில் அளவுமாகி
சோதியாய் உணருமாகி தோன்றிய பொருளுமாகி
செவியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி
சோதியாய் நிற்கும் தில்லை கதிர்நடம் போற்றி போற்றி.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளாரடியாரவர் வான் புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம். மன்றுளார் அடியாரவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம். மன்றுளார் அடியாரவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம்ம திருநூறு காமிச்சாச்சா? மூணு பேர் அப்படி முன்னாடி வந்துருங்க. கலசம் எடுக்கிற மூணு அன்பர்கள்.
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு சென்று வருவாய் மெய்பந்தன் திரு ஆலவாயான் திருநீரே.
திருநீரே.
ஆற்றழகருடைய ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னனுருத்த தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
அப்படியே முன்னால் இருக்க மூணு பேர் தான் முன்னால் இருக்கிறாங்க பாரு, மூணு பேர் அப்படியே நில்லுங்க பாரு. நீ மூணு பேர் தான்.
கும்பம் என்ற முதல்நிலை வழிபாடும் ஸ்தம்பம் என்ற இரண்டாம் நிலை வழிபாடாகிய வேள்வி நெருப்பிடமாக கொண்டு பெருமானுக்குரிய வழிபாடும் நிறைவாகி இப்பொழுது மூன்றாம் நிலை வழிபாடு என்பது பிம்பம். பிம்பம் என்றால் உருவம். திருக்குடத்தில் இணைந்திருக்கக்கூடிய குருவருளை இப்பொழுது திருமேனியிலே எழுந்தருளச் செய்து அருள்நீர் சொரிதல் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் நிலை வழிபாடுகள் நடைபெறுகின்றன. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, பரானைக்கிளை மேவிய பரனே போற்றி, திருவாக்கடல் மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றமுள்ளாதி போற்றி, இந்திரனுக்கு ஆரமுதமானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருக்குடத்தில் நிறைந்திருக்கக்கூடிய குரு.